அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது உங்களுக்கு எப்போது கடிகாரத்தின் நல்ல நேரம் ஆரம்பமாகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கடிகாரம் என்பது நல்ல நேரத்தை கணக்கிடுவதற்கான ஒரு சாதனம் மட்டுமல்ல, வாஸ்துவின் விதிப்படி இது வீட்டில் ஒரு அங்கமாகும். முக்கியமாக வீட்டில் ஆற்றல் ஓட்டம், நிலைத்தன்மை மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் அடையாளமாகும். கடிகாரத்தின் வகை, திசை மற்றும் நிலை சரியாக இருந்தால் வீட்டில் மங்களகரமான சக்தி அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. கடிகாரம் தொடர்பான வாஸ்து குறிப்புகள் அதிகமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வாஸ்துபடி கடிகாரத்தை சரியான இடத்தில் வைப்பது முக்கியம். அதை எங்கு வைக்க வேண்டும் என்பதை வைத்து அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் எனவும் கூறப்படுகிறது. முக்கியமாக வட்டம் முழுமையை குறிக்கிறது. எனவே ஒரு வட்ட கடிகாரம் வீட்டில் அமைதியையும் குடும்பத்தில் நல்லிணக்கத்தையும் தொடர்ச்சியான முன்னேற்றத்தையும் பராமரிக்கும் என கூறப்படுகிறது. முக்கியமாக ஒழுங்கற்ற அல்லது சரியான வடிவமைப்புகள் அல்லாத கடிகாரம் குழப்பத்தை அதிகரிக்கின்றன. பார்க்க எளிதாக சுத்தமான முக்கியமான சுத்தியமான டயல்களில் மனத்தெளிவை கொண்டு வருகின்றன. வேலை செய்யாத கடிகாரம் அல்லது ஆற்றல் ஓட்டுறதை நிறுத்துகின்றன. வேலை செய்து சரியான நேரத்தில் இயங்கும் கடிகாரத்தை மட்டும் வைத்திருங்கள். இல்லையெனில் அது குடும்பத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. முக்கியமாக வாஸ்துவின்படி வடக்கு என்பது செழிப்பு மற்றும் நிதி முன்னேற்றத்திற்கான திசை. இங்கே ஒரு கடிகாரத்தை வைத்திருந்தால் அது வாழ்க்கையின் வேகத்தையும் வாய்ப்புகளையும் தருகிறது. வாழ்க்கையில் முன்னேற்றம் மேம்படும். கிழக்கு என்பது புத்திசாலித்தனம், ஆரோக்கியம் மற்றும் புதிய தொடர்களின் திசையாகும். கிழக்கு சுவரில் ஒரு கடிகாரத்தை வைப்பது வீட்டின் உறுப்பினர்களின் வேலை உற்சாகத்தை அதிகரிக்கிறது. அனைவரும் பார்க்கும் இடத்தில் ஒரு கடிகாரத்தை வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது வீட்டின் மங்களகரமான சக்தியையும் செயல்படுத்தப்படுகின்றன. தெற்கு திசை நிலைத்தன்மை எண் மற்றும் எடையின் சின்னமாகும். இங்கே ஒரு கடிகாரத்தை வைப்பது வேலையின் வேகத்தை குறிக்கிறது. இது முடிவெடுப்பதை தாமதப்படுத்துகிறது எனவும் சொல்லப்படுகிறது. படுக்கையறையின் தலைப்பகுதியை எதிர்கொள்ளும் சுவரில் கடிகாரத்தை வைக்கக்கூடாது. இது மன அழுத்தத்தையும் தூக்கமின்மையும் அதிகரிக்கும். மேலும் சமையலறையில் நெருப்பு அருகில் கடிகாரத்தை வைக்கக்கூடாது. நெருப்புக்கும் நேரத்துக்கும் இடையிலான மோதல் ஆற்றலை நிலைகுலையச் செய்கிறது. எனவே நெருப்புக்கு அருகில் கடிகாரத்தை வைக்காமல் இருப்பது சிறந்த நற்பலன்களை தரவல்லது. முக்கியமாக நீங்கள் எதை நினைத்தாலும் ஒரு நேரம் நல்ல நேரம் வந்துவிட்டதா என்று நினைத்து வைத்துக் கொள்வது முக்கியத்துவம். ஒருவரின் நல்லது கெட்டது என்பது ஒரு தனி நபராக இருப்பதை விட திருமணமான ஒரு தம்பதியரின் வாழ்வில் ஏற்படும் நன்மை தீமையே பெருமளவு பாதிப்பு இருக்கும் எனும் கருத்தில் யாருக்கு சந்தேகம் இருக்காது என கூறுவேன். எனவே ஒருவரின் திருமணம் சம்பிரதாயத்திற்கு முன் பார்க்கும் திருமண பொருத்தம் என்பது ஒருவரின் எதிர்கால நன்மையை மட்டுமல்லாமல் அவர்களின் குடும்பத்தினரின் சந்தோஷத்தையும் சார்ந்தது என்பது உண்மைதான். ஒரு நபரின் ஜாதகத்தை வைத்து அவருக்கு எப்பொழுது நல்ல நேரம் என்பதை மிக சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அவரின் ஜாதகத்தில் நட்பு கிரகத்தின் திசை, நடப்பு கிரகத்தின் புத்தி ஆகியவற்றை முதலில் குறித்து கொள்ள வேண்டும். அந்த திசை புத்தி இருவரும் ஒருவருக்கொருவர் 6 8 நிலைகளில், அதாவது சாஷ்டாங்கமாக இருக்கக்கூடாது. அதேபோல் 1 12 லக்னத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் தொடர்பு நிலையிலும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த திசையில் அந்த புத்தி நம்மை செய்யாது. இதுதான் சுலபமான நல்ல காலம் பார்க்கும் சூத்திரமாகும். இந்த சூத்திரத்தை வைத்து அடுத்தடுத்து வரும் புக்திகளை குறித்து கொண்டே வர வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு நல்ல நேரமும் கெட்ட நேரம் பிடிபட்டு விடும் என்பது ஐதீகமாகும். 1ஆம் வீடு லக்னம், 5ஆம் வீடு பூர்வ புண்ணியம் ஸ்தானம் மற்றும் திரிகோணம், 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம் மற்றும் ஒரு திரிகோணம், 4ஆம் வீடு சுகஸ்தானம் மற்றும் கேந்திரம், 7ஆம் வீடு கேந்திரம், 10ஆம் வீடு கேந்திரம் ஆகிய வீட்டு அதிபதிகள் தசா அல்லது புத்தி நடைபெற்றாலும் அவர்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இவை அனைத்தையும் விட 11ஆம் வீட்டு லாபஸ்தானத்தின் அதிபரின் தசா அல்லது புத்தி நடைபெற்றால் அவரின் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஜாதகத்தில் உச்சமாக உள்ள கிரகங்களின் தசா அல்லது புத்தி நடைபெற்றாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீசமாக உள்ள கிரகங்களின் தசா புத்தி அல்லது நடைபெற்றால் நல்ல பலன்கள் கிடைக்காது. கோச்சாரத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் முக்கியமானது. குருவானவர் சந்திர ராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய இடங்களில் வாசம் செய்யும் காலங்களில் உங்களுக்கு நல்ல நேரத்தை நல்ல பலன்களை தருவார். 1ஆம் வீடு, 3ஆம் இடம், 6ஆம் இடம், 4ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்யும் காலங்களில் குரு பகவான் நன்மையை செய்ய மாட்டார். 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் குரு பகவான் தீமையான பலன்களை தர நல்குவார். குருவின் 3ஆம் இடத்தில் தன்மையை விளக்க வேண்டும். முக்கியமாக நல்ல நேரம் என்பது ஒரு மனிதனுக்கு எப்போது வேண்டுமானாலும் வரலாம். ஜாதக ரீதியாக எப்பொழுதுமே மனதில், அதாவது மனதில் நினைத்து கொண்டு பார்ப்பதென்பது அவசியமாகும்.
நேரம் நன்றாக இருந்தால் எல்லாமே நல்லபடியாக முடியும் என சொல்லுவார்கள். இது நம்முடைய ஜாதகத்தில் நடக்கின்ற நேரம் மட்டுமல்ல, ஒரு செயலை செய்ய துவங்குகின்ற நேரத்தினையும் குறிக்கும். எந்த ஒரு செயலையும் செய்ய துவங்கும் போது கண்டிப்பாக அதற்குரிய நாளையும் நேரத்தையும் கணக்கிட்டு செய்வது நல்லது. நல்ல நாள் மற்றும் நல்ல நேரத்தினை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை சற்று விரிவாக பார்க்க வேண்டும். இந்த நல்ல நாள் என்பதனை பொதுவாக வருகின்ற நல்ல நாட்கள் தனிப்பட்ட மனிதனுக்கு பொருந்துகின்ற நல்ல நாட்கள் என இரண்டு வகையாக பிரிக்கப்படுகின்றன. பொதுவாக நல்ல நாட்கள் என்பது பஞ்சாங்கம் மற்றும் காலண்டரில் சுப முகூர்த்த நாட்கள் என குறிப்பிடுவார்கள். இது நல்ல நாட்கள் கூட எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் செய்துவிட முடியாது. ஒவ்வொரு சுப நிகழ்ச்சியும் அதற்குரிய விதிப்படி நாட்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். உதாரணத்திற்கு கிரகப்பிரவேசத்திற்கு நாள் பார்க்கும்போது ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய மாதங்களை தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் திருமணத்தை ஆனி மற்றும் பங்குனி மாதங்களில் நடத்துவார்கள். எந்த ஒரு சுப நிகழ்ச்சியினை செய்ய உள்ளோமோ அதற்கேற்றவாறு போல் அந்த நிகழ்ச்சியை தூக்குவதற்கு எந்தெந்த விதிகளை பின்பற்ற வேண்டுமோ அதனை மனதில் கொண்டு நாட்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியமாகும். முக்கியமாக தாராபலன், சந்திர பலன், அதேபோல் தனிப்பட்ட மனிதருக்கு பொருந்துகின்ற நல்ல நேரம் கணக்கிடுவதற்கு என தனியாக விதிகள் உண்டு. குறிப்பாக தாராபலன், சந்திரபலன் ஆகியவற்றை கணக்கிட வேண்டும். தாரா என்றால் நட்சத்திரம் என்று பொருள். ஒருவரது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து சுப நிகழ்ச்சியினை செய்ய உள்ள நாளின் நட்சத்திரத்தினை எண்ணி அதனை 9ஆல் வகுத்து மிச்சம் 3 1 3 5 7 வந்தால் ஆகாத நாட்கள் எனவும், 2 4 6 8 9 வந்தால் நன்மை தரும் எனவும் கணக்கிடுவதே தாரா பலன் பார்க்கும் முறையாகும். அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கும் ராசி முதல், அதாவது அவருடைய ஜென்ம ராசி முதல் நிகழ்ச்சியினை நடத்துகின்ற நாளில் சந்திரன் அமர்ந்திருந்தால் ராசியை எண்ணி வர 1 3 6 7 10 11 ஆகியவை வந்தால் சுபம் என்றும், 2 5 9 வந்தால் மத்தியமம் என்றும், 4 8 12 வந்தால் அசுபம் என்றும் கணக்கிட வேண்டும். முக்கியமாக இதனை மனத்தில் நினைத்து கொண்டு செயல்பட வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.